ரைஃபிள் எல்லார்கிட்டயும் கரெக்டா சொல்லிட்டாளா?
ஆமாக்கா சொல்லிட்டேன், எல்லாரும் இப்போ வந்துருவாங்க.
இந்த ரோடுன்னு சொன்னியா வேற ரோட்ல போய் இருந்துராம?
இல்ல இல்ல ஸ்கூல் ரோடுன்னு சொன்னேன், அப்படின்னா இங்க தானே வருவாங்க.
நம்ம மூணு பேர் மட்டும் இந்த போராட்டத்துல இருந்தோம்னா நல்லாவா இருக்கும்?
ஐயோ சுமதி அக்கா வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதுங்க, வருவாங்க.
ஆ அக்கா வாங்க.
உங்க ஆடு பரவாயில்லையா?
எங்கம்மா மூணு இருந்த இடத்துல இருக்கு, சாப்பிடாம எலும்பெல்லாம் தள்ளிட்டு இருக்கு. என்ன பண்ண, ஒழுங்காவாதி உங்க எல்லாரும் பார்க்கணும்.
உங்ககிட்ட இருந்ததே இந்த மூணு ஆடு தானே?
இல்ல, எங்கிட்ட மொத்தம் எட்டு ஆடு உண்டு.
எட்டா? அப்போ எட்டுல மூணு தான் உடம்பு சரியில்லாம போயிருக்கா?
இல்லட்டி எட்டு உண்டா? எட்டுல வந்து ஒரு எத்தனை, ஒரு அஞ்சு வந்து நான் என்னோட தங்கச்சி வீட்டுல கொடுத்துட்டேன். மூணு எனக்கு, அஞ்சு மூணு எட்டு.
அது சரி, அந்த அஞ்சு ஆடு நல்லா இருக்கா?
ஆமா சுமதி, அந்த அஞ்சு ஆடு எப்பவும் போலே நல்லா இருக்கு. நம்ம ஊர்ல இந்த மூணு ஆடு இப்படி இருக்கு.
அப்ப இது யாரோ பண்ண வேலை தான்.
சுமதி நேரம் ஆகுது, இங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்தா வெயில் அடிக்கும்ல.
போராட்டம் பண்ண வந்திருக்கோம், வேல் அடிச்சாலும் பரவாயில்ல, நமக்கு நியாயம் வேணும். நீங்க அங்க வந்து இருங்க, வேற எங்கேயும் போகாதுங்க.
ஆமா அத்தா, எல்லாரும் ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்காங்க, நீங்க அங்க வந்து நில்லுங்க.
சாந்தி வா. நாங்க தான் லேட்டோ? இல்ல இல்ல, இப்பதான் எல்லாரும் வரிசையா வராங்க. அட வாசுகியே வந்திருக்கால.
ஆமா மௌலி எங்க?
மௌலி தண்ணி குடிக்க வீட்டுக்கு போயிருந்தா. பாத்திலாக்கா என் பூனை நிலைமைய, பூனை மட்டும் இல்ல என் வாழைத்தோப்பும் போயிட்டு. ஆமா சாந்தி, நமக்கு இது ஒரு தெளிவான முடிவு கிடைக்கணும். என்ன பண்ணலான்னு பாப்போம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் வரட்டும்.
போராட்டம் ஆரம்பிப்போமா?
ஆரம்பிப்போனா
ஃபர்ஸ்ட் எல்லாரும் நின்ன இடத்துல அப்படியே உட்கார்ந்துருங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பாத்துக்கலாம்.
நமக்கு இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதனால எல்லாரும் சவுண்டா கத்தணும், சரியா? நான் சொல்ல சொல்ல பின்னாடி கத்துங்க. பதில் வேண்டும், பதில் வேண்டும், சரியான பதில் வேண்டும்,
பதில் வேண்டும், பதில் வேண்டும், சரியான பதில் வேண்டும். கான்ஸ்டபிள் போராட்டம் அரை மணி நேரமா நடந்துட்டு இருக்கு, இப்பதான் உங்களுக்கு இன்ஃபார்ம் வந்தா.
சார், பூதபாண்டி மன்னிச்சிருங்க சார், இப்பதான் எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்து.
நீங்களும் இன்னும் ரெண்டு கான்ஸ்டபிளும் சேர்ந்து என்னன்னு போய் பாருங்க.
Yes sir.
T V on பண்ணுங்க.
பதில் வேண்டும், பதில் வேண்டும், சரியான பதில் வேண்டும்,
பதில் வேண்டும், பதில் வேண்டும், சரியான பதில் வேண்டும்.
அமைதி அமைதி, சத்தம் போடாதுங்க.
பதில் வேண்டும்.
உங்க யாருக்கும் இங்க போராட்டம் பண்றதுக்கு நாங்க அனுமதி தரல. அனுமதி வாங்கணும் கண்டிப்பா. இப்போ உங்க எல்லாரையும் நாங்க ஜெயில அடைக்க போறோம்.
போலீஸ் மேடம், பதில் வேண்டும், பதில் வேண்டும்னா எங்களுக்கு கரெக்டா அதற்கான ஆன்சர் வேணும். புதுசா டாக்டர் சயின்டிஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, யாரும் சரியா எங்களுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவங்கள நம்புங்க, உண்மைதான் சொல்றாங்க. என்ன காரணம்னு தெரியல.
என்ன காரணம் தெரியலன்னு விட்டுட்டு போயிடலாமா? நம்ம இந்த மாயாஜால உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தர் வேணுக்குன்னு பண்றாங்க, யாருன்னு கண்டுபிடிங்க.
ஆமா, நியூஸ்ல ஒண்ணுமே இல்ல அந்த கிராமத்துல அப்படி சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாதிக்கப்படுறது நாங்க தான். இவங்க வீட்ல தென்னம் தோப்புலாம் அப்படி போயிட்டு தெரியுமா?
சும்மா ஒரு தென்னை மரம் இல்ல, நூறு தென்னை மரம் வளர்த்தேன்.
புரியுது. ஸ்டேஷனுக்கு வாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம பேசலாம். இப்படி ரோடை மறைச்சிட்டு இருக்கிறது நல்லது இல்லை. ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு, எல்லா பஸ்ஸும் இந்த வழியா தானே போகும்.
எங்களுக்கு புரியுது, ஆனா எங்களுக்கு சரியான பதில் வேணும். நாங்க இங்க வச்சு போராட்டம் பண்ணாதான் எல்லாருக்கும் எங்க மேல ஒரு தப்பு இல்ல அந்த கிராமத்துலன்னு தெரியும். வேற யாரோ பண்றாங்க.
மேடம், உங்களை எப்படியாவது எலும்ப சொல்லுங்க.
நாங்க யாரும் எலும்ப போறது இல்ல. பெரிய போலீஸ் வரணும். பெரிய போலீஸ் இந்த இடத்துக்கே வரணும். வந்தாதான் நாங்க எலும்புவோம்.
பெரிய போலீஸ்னா நம்ம போலீஸே சொல்றாங்க.
ஆமா.
கால் பண்றீங்களா? இன்னும் நிறைய கூட்டம் சேரதுக்குள்ள கலைஞ்சு போக வச்சாதான் நல்லது.
Okay madam.
அண்மை செய்தி, பூதபாண்டிபுரத்தில் உள்ள மக்கள் சுமார் ஐம்பது பேர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். போலீசார் நேரடியாக வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர்.
என்னாச்சு நியூஸ்ல எல்லாம் வந்துட்டு?
சார், எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு. நீங்க நேரடியா வந்து வரணுமா, அப்பதான் அவங்க எலும்பி போவாங்களாம்.
சரி கான்ஸ்டபிள், வண்டி எடுங்க. எனக்கு உங்க நிலைமை புரியுது. நானும் இந்த ஊர்க்காரன் தான். ஆனா இந்த நேரம் போராட்டம் பண்றது நல்லது இல்ல. பஸ் போற வழி.
சார், நாங்க ஒண்ணும் கெட்டவங்க கிடையாது. ஆனா எங்களுக்கு சரியான பதில் வேணும். யாரும் எங்களுக்கு இப்ப வரைக்கும் பாருங்க ஒரு பதில் கூட எங்க கிட்ட கொண்டு வரல.
ஆமா சார், சீக்கிரம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போயாச்சு. ஆனா அதுக்கப்புறம் நடக்கிறது தெரியாதா?
எங்க ஆடோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே இருக்கு.
புரியுதுங்க, நல்லா புரியுது. ஆனா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப அஞ்சு சயின்டிஸ்ட் அஞ்சு டாக்டர்ஸ் வந்தோம், நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னா?
நீங்க அவங்களே நம்ப மாட்டீங்களா?
நம்ப மாட்டோம்லாம் இல்ல. நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, எங்க ஊர்ல உள்ள ஒரு ஆள் அவங்க கூடவே நிக்கணும். நின்னு அவங்க என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களும் அதை பார்த்துக்கணும்.
அது எதுக்கு? நாங்க தான் சொல்றோம்ல சார். அவங்க கூட எங்க ஊர் ஆள் ஒருத்தங்க நிப்பாங்க. யாருமே உள்ள விட மாட்டுக்கிறாங்க. மக்கள் யாரும் உள்ள விடலையோ?
ஆமா சார், நிறைய பேர் வந்துட்டாங்கனால எல்லாரும் தடுத்து நிறுத்திட்டோம்.
இதை என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல.
Sorry sir.
சரி, உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றுறேன். ஆனா யாரு அந்த சயின்டிஸ்ட் டாக்டர்ஸ் கிட்ட நிப்பா? முக்கியமா அவங்க சொல்றதை ஈஸியா புரிஞ்சுக்கிற ஆள் ஒருத்தங்க தான் அவங்க கூடவே நிக்கணும்.
அப்படி யாரும் நம்ம ஊர்ல இருக்காங்களா என்ன? இந்த ஜெசிகா அப்பாவை சொல்லலாமா?
ஜெசிகா அப்பா பேங்க்ல வேலை பார்க்கறாரு. சாந்திக்கா விக்டோரியா சயின்டிஸ்ட் தானே படிச்சிருக்கா, வீட்ல இருக்காளா?
இல்ல ஐஃபில் அவ அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
அப்போ வேற யார கூப்பிட?
எதுக்கு வேற யாராவது கூப்பிடணும்? நம்ம டீச்சர் தான் இருக்காங்கல்ல.
யார், ஹெச்எம் டீச்சரா?
ஆமா.
ஹெச்எம் டீச்சர் பிரைமரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தானே? இல்ல, ஆனாலும் அவங்களுக்கு புரியும்ல அண்ணி. கொஞ்சம் புரிஞ்சாலும் நம்ம கிட்ட ஈஸியா சொல்லிடுவாங்கல்ல.
அவங்களுக்கு புரியுமோ இல்லையோங்கிறத கண்டுக்காதுங்க. வரக்கூடிய டாக்டர் சயின்டிஸ்ட் எல்லாம் கரெக்டா சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால கொஞ்சம் நாலேஜ் இருந்தாலே போதும். யாரை செலக்ட் பண்றீங்க?
ஹெச்எம் டீச்சர்.
கான்ஸ்டபிள், சயின்டிஸ்ட் டாக்டர்ஸ் திரும்ப ரிசர்ச் பண்ண சொல்லுங்க. ஹெச்எம் டீச்சர் அவங்க கூட நிக்கணும்.
Yes sir.
நீங்க சொன்ன மாதிரி செஞ்சாச்சு. நீங்க இப்ப எல்லாரும் எழும்பி போங்க.
டீச்சர், உங்களுக்கே தெரியும், மரம் பட்டு போகுது அப்படின்னா அதோட ரூட் வேறு தான் காரணமாக இருக்கும். ஆனால் அந்த வேர் நீங்கள் பார்த்தீங்க, எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கு.
சார், தண்ணி மிஸ்டேக்னாலும் வாடி போகும்ல?
ஆமாங்க, தண்ணி மிஸ்டேக்னா அப்படி நடக்கும். ஆனால் நாங்கள் அதையுமே செக் பண்ணி பார்த்துட்டோம், நல்ல தண்ணி தான் இன்னும் இருக்கு. இப்போ ஏதாவது இன்செக்ட் அப்படி இல்லைன்னா இல்லை டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா அதோட இம்யூனிட்டி பவரை அதை டேமேஜ் பண்ணி இப்படி பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அதையுமே பார்த்தாச்சு.
சார், ஒருவேளை ஏதாவது ரொம்ப தண்ணி ஊத்தி அப்படி ஆயிருக்குமா?
அப்படி ஒரு மரம்னா சரி, ஊர்ல இருக்க எல்லா மரத்துக்கும் ஒரே நேரம் அவ்வளோ தண்ணி ஊற்றிருப்பாங்களா? இப்போ அந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு எல்லோயிஷ் வருது. எல்லோயிஷ் நார்மலாக ஒரு இலை இல்லைன்னா அதில் வந்து அயனோ நைட்ரஜனோ இல்லை, அந்த அதோட அந்த ஊட்டச்சத்து இல்லைன்னா அது மாறும். அதுவும் இருக்கு இல்லையாங்கிறத செக் பண்ணால் நிறைய அயனும் இருக்குது நைட்ரஜனும் இருக்க தான் செய்யுது.
புரியுது சார், ஆனா எப்படி நடந்து?
வாங்க நம்ம இன்னும் அடுத்த மரத்தை பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஒன்றும் ஏமாத்தலை, அந்த செடியை பாருங்க, வாடி போயிருக்கு உண்மைதான். நாங்கள் வேறு செக் பண்ணியாச்சு, இலை எல்லாமே செக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா சாண்ட் மண் இருக்குல்ல, அந்த மண்ணு கூட எடுத்து இப்போ செக் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சார், தண்ணி சரியா இல்லையா இப்படி இருக்கு?
திரும்ப அதானே கேட்குறீங்க, எங்க மேல உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை தானே? எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரியுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்படியே போச்சுன்னா ஃபர்ஸ்ட் மரம், அதுக்கப்புறம் இப்போ அனிமல் கூட சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை தண்ணி குடிக்கிற தண்ணி டேமேஜ் ஆகலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம். அதுக்குள்ள ரீசனை சீக்கிரம் நாங்கள் கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
சாரி சார் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மேடம். ஏன்னா நிறைய பேர் இந்த ஊரில் தோட்டம் வச்சிருக்காங்க. மொத்தமாக ஒரு தோட்டம் அழிஞ்சுன்னா கஷ்டமாக தான் இருக்கும். நாங்களும் அதை புரிஞ்சுக்கிறோம். நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போதைக்கு இன்னைக்குள்ள அப்டேட்டு தான் நாங்கள் கொடுத்தோமே தவிர ஒன்றுமே இல்லை, எந்த காரணமும் இல்லை, இந்த ஊர் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லலை.
ஆமா சார், நிறைய தோட்டம் இருக்கிறனால தான் உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதுனால தான் இப்படி புலம்பிட்டு இருக்கிறாங்க.
கரெக்ட் மேடம், நான் பார்க்குறேன். இன்னும் நாங்கள் பார்த்து என்னன்னு சொல்கிறோம்.
ம் ஓகே சார், thank you.
Sumathi, நான் வீட்ல இருக்கேன். வயிறு பசிக்குதுமா, சாப்பாடு எங்க இருக்கு?
என்னங்க, சாப்பாடு ஸ்டவ் பக்கத்துல தான் இருக்கு, கொஞ்சம் தேடி பாருங்க. ம் சரி, சாப்பிடுங்க. ஆ வைக்க. ஆ.
ஸ்டவ் பக்கத்துல இருக்கோ? ஆமா, அங்கதான் இருக்கு. ஐயோ.